சொன்னவரை தேரடி மண்டபத்தோட படியில் போய் நிற்க சொன்னார். இந்த பிச்சைக்கார்ட்ட எது சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ சத்தமாக சொல்லுவோம் தம்பி அப்படின்னு. அவர் வந்து எதுவுமே வாயே திறக்கலை. அவரை சாமி திருப்பி திருப்பி ஒரு 2-3 தடவை கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் ரெஸ்பாண்டே பண்ணலை. டக்குன்னு கதவை திறந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு கதவை பூட்ட சொல்லிட்டாரு. பூட்ட சொல்லிட்டு சொல்லிட்டாரு, இங்கே இந்த பிச்சைக்காரன்ட்ட தனியாக பேசணுமா அப்படின்ட்டு கையை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தார். இந்த இன்சிடென்ட் ஞாபகம் வந்தது. அதனால் செந்தில்கிட்ட போய் கூப்பிடத்துல செந்தில் சொல்கிறாரு, நான் இன்னும் குளிக்க கூட இல்லை, பரவாயில்ல சாமி 7:30க்கு போயிடுவார், இப்பயே 7:20 ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றலை, ப்ரஷ் பண்ணல, ஒன்றும் செய்யலை, கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வரத்தில் காரில் வரத்தில் இந்த இன்சிடெண்ட்டை சொல்லிட்டு வரேன். அதனால் சாமி எது கேட்டாலும் ஓப்பனாக பேசிடுங்க, ஃப்ராங்காகவும் சொல்லிடுங்க, யார் இருக்கு.